ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியம் பேசுகிறேன். இன்றைக்கு என்னுடைய இந்த வாட்ஸ்அப் ஆடியோவில் கிருஷ்ண பரமாத்மா உன்னை தேடி வருவதற்கு நீ என்னென்ன வேலைகளை செய்யணும் என்பது யதார்த்த மொழியில தமிழ்ல உங்களுக்கு விளக்கப்பட்டிருக்கு. சும்மா ஜாலியாக கேளுங்க, ரொம்ப கஷ்டமான வேலைகள் எதுவுமே கிடையாது இதுல. இவைகளெல்லாம் செய்வதன் மூலம் அந்த பரமாத்மனே நம்மளை தேடி வருவார் என்று நம்முடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் நமக்கு தெளிவாக சொல்லிவிட்டு சென்றிருக்காங்க. கிருஷ்ணரே நம்மளை தேடிட்டு வர்றாருன்னா அது எவ்வளவு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு செய்தி. அதற்கு நம்மை நாமே தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த பிரத்யேக ஆடியோ உங்க வீடுகளை தேடி வருது. நானும் சிரத்தையோடு என்னுடைய முயற்சிகளை செய்திருக்கேன். கவனமா கேளுங்க, கண்டிப்பாக கிருஷ்ண பரமாத்மா நம்மை தேடி வருவார். முதல்ல பொறாமையை கொன்று போடுங்கள் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. பொறாமை என்று சொன்னால் என்னன்னு நான் விளக்க தேவையில்லை. இருக்கிற நிறைய ஆமைகள்ல அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, அதிக சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆமை பொறாமை. ஏன்னா அடுத்தவர்களை பார்த்து நமக்கு மட்டும் இது இல்லையே, அவர்களுக்கு அது இருக்கே அப்படின்னு அந்த பொறாமை உணர்ச்சியோட நம்ம செய்யற எந்த வேலைகளும் எந்த செயல்களும் நமக்கு பலனை தந்ததில்லை. எனவே நமக்கு கிருஷ்ணரை பார்ப்பதற்கு, கிருஷ்ணர் நம்மை நாடி வருவதற்கு இந்த மிகப்பெரிய ஆமைகளிலே ஒன்றான பொறாமையை கொன்று போட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அகம்பாவத்தை அழித்து போடு. அகம்பாவம்னு சொன்னா எல்லாமே நான் தான், எனக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது, சகதல் சகலத்தையும் நான் படிச்சுட்டேன், எனக்கு யாருடைய உதவியோ ஆலோசனைகளோ தேவையில்லை என்று சொல்லி கொஞ்சம் பேர் சமூகத்தில் வாழ்ந்துன்னு தான் இருக்காங்க. அகம்பாவம், அவருடைய முன்னாள் நிலையெல்லாம் அவங்க மறந்துடுவாங்க. இப்போ கொஞ்சம் பொருளாதார வசதி இருக்கும், அந்த அகம்பாவம் கூடவே விடும். பெரியவர்களை எடுத்து எறிந்து பேசக்கூடிய அந்த தன்மை, அந்த அகம்பாவத்தை ஒழித்து போட்டால் கிருஷ்ண பரமாத்மா நம்மை தேடி வருவான். எல்லோரையும் சமமாக பாவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி செஞ்சா கிருஷ்ணர் உன்னை தேடி வருவார். எப்படி சமமாக பாவிக்கணும்?
பொருளாதார வசதி இருந்தாலும், படிப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், இறைபக்தி அவர்களுக்கு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அவர்கள் மற்றவர்களுக்கு உதவுறார்களோ இல்லையோ, இப்படி ஒரு நூறு காரணங்கள்னால நம்ம பாகுபடுத்தி வச்சிருக்கோம். அவர்களுடைய மொழி, அவர்களுடைய இனம், அவர்களுடைய ஜாதி, அவர்களுடைய சமயம், அவர்களுடைய பொருளாதார மேம்பாடு, இப்படி பல காரணங்கள்னால நம்ம ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரி பாவிக்கிறோம். அது இருக்கக்கூடாது. எல்லாமே இறைவனுடைய இறைவனால் உருவாக்கப்பட்டவர்கள் தான், அவருடைய கிரியேஷன் தான். எனவே எந்த காரணத்துக்காகவும் மனிதர்களிடையே வித்தியாசம் பார்க்காமல் சமமாக நாம பாவித்தால் கிருஷ்ணன் நம்மை தேடி வருவார். இது ஈஸியா? இந்த மாதிரி செய்யறது ஈஸியா கஷ்டமா நண்பர்களே? It is easier said than done. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆனா அதை நாம் எப்படியாவது நம்முடைய கடுமையான முயற்சியினால ஒரே கண்ணோட்டத்துல, ஒரே மேக்னிஃபையிங் கிளாஸை வச்சு பார்க்காம ஒரே கண்ணோட்டத்துல உலகத்துல பிறந்திருக்கிற அனைவரையும், ஆண் பெண், சமூகத்துல நம்மளோட உடன் பிறந்த உடன் பிறவாத அனைவரையும் ஒரே மாதிரி பாவித்தால் கிருஷ்ணன் நம்மை தேடி வருவார். அடுத்தது, வருபவற்றை அப்படியே ஏற்றுக்கொள். இது ஈஸியா? இதுவும் கஷ்டம்தான். வருபவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம வருபவை ஏன் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும்னா, எல்லாமே இறைவனுடைய டிசைன். அதனால நம்முடைய சங்கல்பம் என்னவாக இருக்க வேண்டும்னா, O God, give me that state of mind to accept the things as they come அப்படின்னு ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சித்தாந்தம். When your plans don't work, works to God's பிளான்னு சொல்லுவாங்க. அவன் இன்றி ஓர் அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய கடைக்கண் பார்வையினாலதான் இந்த அண்ட சராசரங்களும் இயங்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ உனக்கு ஏதாவது உன்னை நோக்கி வந்தா சந்தோஷமோ புண்ணியமோ பாவமோ சங்கடங்களோ நொறுக்குதல்களோ அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவம் வேண்டும். அப்ப என்னதான் நம்ம பிரார்த்தனை பண்ணணும்? இந்த சங்கடமான கஷ்டங்கள் என்னை தாண்டி போகும்போது, நான் அவற்றை கடந்து செல்லும் பொழுது, எனக்கு நீ அவற்றை என்னுடைய மேம்பாட்டுக்காக ஏற்படுத்தி தரும் பொழுது, தயவு செய்து நீ என்னுடன் இரு என்ற ஒரே பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு வருபவைகளை வருபவைகளாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவத்தில் இருந்தால் கிருஷ்ணர் நம்மை தேடி வருவார்.
அதே மாதிரி பொறுப்புகளை சந்தோஷமாக கவனி, கிருஷ்ணர் உன்னை தேடி வருவார்னு சொல்லப்பட்டிருக்கு. பொறுப்புகள்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகத்திலே சில சம்ஸ்காரங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு கடமை இருக்கு. இருக்கா இல்லையா? ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு மனிதனாக பிறந்த அனைவருக்கும் சில பொறுப்புகள் இருக்கு. இந்த பொறுப்புகளை ஏதோ கடமையே நான் செய்யணுமேன்னு செய்யாம சந்தோஷமாக கவனிக்க வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவைகளெல்லாம் இறைவனுடைய திட்டம், இவைகளெல்லாம் என்னுடைய சந்தோஷத்திற்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட விஷயங்கள். எனவே இந்த பொறுப்புகளை, இந்த சம்ஸ்காரங்களை நான் சந்தோஷமாக செய்கின்றேன் என்று எவன் செய்கின்றானோ அவனை தேடி கிருஷ்ண பரமாத்மா வருவார் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது, பெற்றோர்களை கொண்டாடு, கிருஷ்ணர் உன்னை தேடி வருவார். இப்போ இந்த கலிகாலத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல பெற்றோர்களை கொண்டாடுறாங்களா? அவருடைய மகளாகட்டும் மகனாகட்டும் கொண்டாட முடியல. பல காரணங்கள், ஒன்று இரண்டு மூன்று நாலு நூறு சொல்ல முடியும் என்னால, அதற்கு மேலேயும் இருக்கும். பெற்றோர்கள் தான் நமக்கு கண் கண்ட தெய்வங்கள், உண்டா இல்லையா? இப்போ உண்மையிலே சொர்க்கம்னு ஒன்று இருக்கு, இல்லை அகல பாதாளத்துல நரகம்னு ஒன்று இருக்கு. கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. இதெல்லாம் நம்ம படிச்சு வந்துட்டோம், தாண்டி வந்துட்டோம். இறைவனை நாம் இன்னும் பார்க்கல. மனக்கண்ணால தியானம் பண்ணும் பொழுது அது ஒரு ஆர்டிஸ்டினுடைய கற்பனை நம்ம கண்ணுக்கு முன்னால வருது. பிள்ளையார் இப்படித்தான் இருப்பாரு, கிருஷ்ண பரமாத்மா இப்படித்தான் இருப்பாரு, முருகப்பெருமான் ரொம்ப அழகா இருப்பாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனா உண்மையான கடவுளை பார்க்குற அந்த மெச்சூரிட்டி நமக்கு இன்னும் வரல, நான் அப்படி நினைக்கிறேன். ஆனா நமக்கு உயிர் கொடுத்தது யாரு? நம்முடைய தாயும் தகப்பனும் தான். தகப்பனால உருவானோம், பத்திரமாக நம்ம இந்த பூலோகத்துக்கு இன்ட்ரடியூஸ் செய்தது, அறிமுகம் செய்தது அம்மா. எனவே ஒரு அம்மா தான் நமக்கு உண்மையான தெய்வம். அந்த உண்மையான தெய்வத்தை நீங்க எல்லா வசதிகளையும் பயன்படுத்தி நல்ல சிறுசுரூஷை கொடுத்தால் கிருஷ்ணன் உங்களை தேடி வருவான். பெற்றோர்களையே பார்க்கணும், குறிப்பாக தாயை பார்க்கணும். தாயினுடைய கண்களிலிருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் உன் சார்பாக கீழே விழுந்து விட்டால் ஈரேழு ஜென்மங்களுக்கு நீ சிறுசுரூஷை செய்தாலும் அது ஈடாகாது என்பதை புரிந்து கொண்டு பெற்றோர்களை பத்திரமாக பாதுகாக்கணும், கொண்டாட வேண்டும். அப்புறம் the knowledge and the expertise is meant for distribution சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, உனக்கு சில விஷயங்களை இறைவன் கொடுத்திருப்பது நீ அடுத்தவர்களோட பகிர்ந்து கொள்ளத்தான். உனக்கு மட்டும், உன் குழந்தைகளுக்கு மட்டும், உன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டில் இருக்கிறவனுக்கு மட்டும் அது கொடுக்கப்பட்டதல்ல. உலகத்தினுடைய நன்மைக்கு அதை நீ எடுத்து தர வேண்டும். எனவே உலகத்திற்கு உன்னால முடிந்ததை செய்து கொண்டே இரு, கிருஷ்ணன் உன்னை தேடி வருவான்.
எது நடந்தாலும் கலங்காமல் இரு. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு பாயிண்ட்ல சொன்னோம், God's plan, when your plans don't work, உன்னுடைய சாமர்த்தியம், உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய சமூக தொடர்புகள், உன்னுடைய பொருளாதார வசதி, இவைகள் எதுவுமே உனக்கு உதவாத பல சங்கடமான சூழ்நிலைகள் உனக்கு வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு, எல்லாருக்கும், நான் உள்பட. அந்த டைம்ல கலங்கிடக்கூடாது, கலங்காமல் இருக்க வேண்டும். ஏன்? இது கடவுளினுடைய திட்டம், நம்மால் அதை மாற்ற முடியாது. நாம் சங்கடப்படுவது, கஷ்டப்படுவது, வேதனைப்படுவது, அழுவது எல்லாமே நம்முடைய கர்ம பலன்களை குறைப்பதற்காகத்தான். எனவே அந்த கர்ம பலனை நம்ம தீர்க்கிற அந்த நேரத்துல கலங்கிட்டே இருக்கக்கூடாது. ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருந்தால் தான் நம்ம அது பண்ணலாமான்னு யோசிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதை அனுபவித்து நாம் தாண்டி வர வேண்டும். இப்படி இருப்பவர்களை கிருஷ்ணர் தேடி வருவார். இதை எதையுமே செய்யாம கிருஷ்ணர் இன்னும் என் கண்ணுக்கே தெரியலையேன்னு வடிவேலு சினிமான்னு சொல்ற மாதிரி உளரக்கூடாது. இப்ப சொன்னதெல்லாம் செய்து விட்டால், இப்ப சொன்னது எதெல்லாம்னு உங்களுக்கு மறுபடியும் ஒரு சின்ன ரீகேப் வேணா ஈஸியாக சொல்லலாம். பொறாமையை கொண்டு போட்டுடணும், அகம்பாவத்தை அழிச்சிடணும், எல்லோரையும் சமமாக பாவிக்கணும், வர்றதை அப்படியே வரா மாதிரி ஏற்றுக்கொள்ளணும், பொறுப்புகளை சந்தோஷமாக கவனிக்கணும், பெற்றோர்களை கொண்டாடணும், உலகத்துக்கு ஒன்னால் முடிஞ்சதை கண்டினியூஸாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதையெல்லாம் செய்யாம கிருஷ்ணர் தெரியலன்னு வளரக்கூடாது. இது ஒரு நிமிஷம் கேப்பில் உங்களுக்காக சொன்னது. இவைகளை எல்லாம் யார் செய்யறானோ அந்த நபரை, அந்த குடும்பத்தை கிருஷ்ணர் தேடி வருவார் என்பது ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர். உன்னை தேடி வருவான் கிருஷ்ணன், கிருஷ்ணன் உன்னை தேடி வருவான், உன் கிருஷ்ணன் உன்னை தேடி வருவான். ஸ்ரீ கிருஷ்ணா சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் ஒன்று, கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம் இரண்டு. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம், ரத்தம் சூடாக இருக்கும் பொழுதே, புத்தி வேலை செய்யும் பொழுதே, இளம் வயதிலிருந்தே சொல்ல பழகிவிட்டோம்னா பிராணம் போற நேரத்துல நம்மால் எளிமையாக இவற்றை நினைவிற்கொண்டு வந்து சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்ல முடியும். இந்த பழக்கம் நமக்கு இல்லைன்னா, அதாவது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் நாம வாழ்ந்து, அதுக்கு முன்னால் இருபது வருஷம் விளையாட்டு, ஒரு அறுபத்தஞ்சு எழுபதுல நமக்கு முடிவு வரும் பொழுது அந்த எண்ணம் திடீர்னு வராது. அதுக்கு முன்னால் ஒரு நாற்பது வருஷமா இதை நம்ம பயிற்சி செய்திருக்கணும். எதற்கெடுத்தாலும் கிருஷ்ணர், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம் கிருஷ்ணா, உன் திருவடிகளே சரணம். இது சொல்லிட்டே இருக்கிறவருக்கு கடைசி காலத்தில் இது ஞாபகம் வரும். அப்படி இல்லைன்னா இந்த உலக சமாச்சாரங்கள்ல நினைவு வந்தால், அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால், உங்களுடைய சஞ்சித கர்மாவை நீங்கள் முழுசாக தொலைக்காமலேயே இறந்து போற சூழல் வந்தால் மீண்டும் அடுத்த ஜென்மத்திலும் சங்கடப்பட வேண்டி வரும் என்று நமக்கு தெளிவாக நம்முடைய இந்து மதத்திலே விளக்கப்பட்டிருக்கு. எனவே யாரை தேடி கிருஷ்ண பரமாத்மா வருவார் என்று தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த விஷயங்களையெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு ஏதோ விளையாட்டா விட்டுறாம உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு, நல்லவர்களுக்கு, ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருப்பவர்களுக்கு, குறிப்பாக எதிர்கால சந்ததியினருக்கு. ஏன் எதிர்கால சந்ததியினர்னா அவர்கள் தான் பாரத பூமியினுடைய தூண்கள்னு நம்ம சொல்றோம். அந்த தூண்கள்ல விரிசல் இல்லாம இருக்கணும்னா இத்தகைய முழு சமர்ப்பணம், டோட்டல் சப்மிஷன் என்பதை சின்ன வயசா இருக்கும்போதே அவர்களுக்கு நாம சொல்லி கொடுத்து விட வேண்டும். அந்த மெச்சூரிட்டி, அந்த முதிர்ச்சி வந்துவிட்டால் அவருடைய வாழ்க்கையை அவர்கள் மிக சிறப்பாக, நம்மை காட்டிலும் மிக சிறப்பாக எதிர்கொள்வார்கள். அதற்கு இந்த பக்தி மார்க்கம் ஒன்றுதான் உபயம். பக்தி ஒன்றுதான் இந்த கலிகாலத்திலே அவர்களுக்கு உதவும். இறை நாமாக்களை தொடர்ச்சியாக சொல்வது மட்டும்தான் அவர்களை காப்பாற்றும் என்ற சின்ன சின்ன செய்திகளோட இந்த மாதிரி ஆடியோஸை வீட்டில் இருக்கிற குழந்தைகள் காதுல கேட்கிற ஒரு வாய்ப்பு நீங்க ஏற்படுத்தி தந்தா அதுவே நீங்க செய்கிற மிகப்பெரிய புண்ணியமாக அதே கிருஷ்ண பரமாத்மாவால் பார்க்கப்படும். நல்ல செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நிறைய பேருக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க, ரீபோஸ்ட் பண்ணுங்க. நீங்களும் புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுங்கள். சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.